ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
Dinamalar திரை திருவிழா QR code scan பண்ணுங்க, கண்டெஸ்ட்ல கலந்துக்குங்க. Good bad ugly movie tickets வெல்லுங்க. Powered by Cabin Lion Date syrup.
தமிழக பாஜக தலைவர் ரேசில் நான் இல்லை என மீண்டும் Annamalai விளக்கம் அளித்துள்ளார்.
இது அரசு நிகழ்ச்சியில எப்படி நான் மேடையில் இருக்கணும்? அதனால் மேடைக்கு பின்புறத்தில் இருந்தேன், கோவிலில் இருந்தேன். பிரதமர் அவர்கள் அரசு நிகழ்வு இல்லாமல் எங்கெல்லாம் இருக்காங்களோ அங்கெல்லாம் இருந்தேன். இது வந்து அரசு நிகழ்வு, மக்கள் வரி பணத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வு. அங்கே எனக்கு வேலை இல்லைங்கன்னா, அதனால தான் நம்முடைய கட்சியிலிருந்து பிரதிநிதிகளாக இருக்கக்கூடிய ஐயா முருகன் அவர்கள் இருந்தாங்க. அந்த பகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர், நம்முடைய சட்டமன்ற குழு தலைவராக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் இருந்தாங்க. ஏன்னா அரசு விழா அது, அந்த அரசு விழாவில் நாம் பங்கேற்பது தவறாக இருக்கும். வேறங்கண்ணா
பாம்பன் பாலம் முதநாளே தொடங்கிய முதநாளே வந்து பழுதாயிருச்சுன்ற ஒரு தகவல் வந்து வெளியா இருக்கு. வெளியே இறங்குறதுல சிக்கலாக இருக்கு, இறங்குறதுல சிக்கல் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
அண்ணா என்ன சிக்கலாக இருக்குண்ணா? யார் இறங்குறது இல்லைண்ணா?
பாம்பன் பாலம் மேலே ஏறிட்டு கீழே இறங்குவதில் சிக்கல் ஏற்பட்டு.
இறங்குறது ஆனால் முழுக்க முழுக்க இந்த பாம்பன் பாலம் என்பது நம்முடைய மேக் இன் இந்தியா திட்டத்தில் தொழில்நுட்பத்தில் கொண்டு வரப்பட்ட இந்த vertical lift technology. IIT Chennai பல ஐஐடிக்கள் வந்து இதை கொடுத்துருக்குறாங்க. ரயில்வே நிகம் பிரைவேட் லிமிடெட் அவங்க இதில் வந்து பல முக்கிய வேலைகளை செஞ்சிருக்கிறாங்க. இது வந்து ஏசியாலேயே இந்த வெர்டிக்கல் லிஃப்ட் நேரடியாக பாலம் மேலே ஏறி இறங்குறது எங்கேயுமே இல்லை, நம்ம இடத்துல இருக்கு. அதனால் எனக்கு சரியா தெரியல அது பத்திரிகை நண்பர்கள் அங்கிருந்து என்ன சொன்னாங்கன்னு. பிரதமர் அவர்கள் இன்னைக்கு திறந்து வச்சாங்க, முதல் ட்ரெயின் போச்சு, அதன் பிறகு கூட ட்ரெயின் போய்கிட்டு தான் இருந்தது. அதனால் அது இந்த நேரத்தில் பெரிதுபடுத்த வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா முதல் நாள் என்பதால உண்மையாலுமே அது நடந்ததா இல்லை பத்திரிகை நண்பர்களுடைய யூகமா இல்லை ரயில்வே அதை பற்றி எதுவுமே பேசாத பொழுது நான் அதை பற்றி கருத்து சொன்னால் அது தவறாக போயிருங்க.
சார், வருகிற 10ஆம் தேதி அமித்ஷா தமிழ்நாட்டுக்கு வரதா தகவல் வந்திருக்கு
எனக்கு தெரியாதுங்க தலைவா, இது வரைக்கும் தெரியாது. அந்த மாதிரி டூர் ப்ரோக்ராம் எதுவும் இல்லை. கட்சிக்கு அமித்ஷாஜி அவர்கள் அலுவலகத்திலிருந்து எந்த விதமான குறிப்பும் இது வரைக்கும் வரல.
சார்.
தமிழக பாஜக தலைவர் மாற்றப்படுவாரா அப்படிங்கிற மாதிரி எல்லா பக்கமும் கேள்வி எழுந்துட்டு இருக்கு.
அதான் அன்னைக்கே பதில் சொல்லிட்டேன் இரண்டு மூன்று பத்திரிகை சந்திப்பில் மிக தெளிவாக அதை பற்றி பேசியிருக்கிறாங்கண்ணா. வேறங்கண்ணா?
சார், அதிமுக தலைவர்கள் அடுத்தடுத்து பாஜக மூத்த தலைவர்களை சந்தித்து வராங்க. இது அரசியல் நகர்வுகளை எப்படி சார் பார்க்குறீங்க?
அண்ணே, நான் யாரையும் சந்திக்கல, நான் யாரையும் பார்க்காதப்ப நான் பேசினா தப்பாக போயிருமில்லண்ணே. நான் உங்களை தான் பார்க்குறேன், இன்னைக்கு பிரதமரை தான் பார்த்தேன்னா இன்னைக்கு ஃபுல்லாமே காலையிலிருந்து தொண்டர்களோடு தான் இருக்கிறோம். அதனால் நான் யாரையும் சந்திக்காத பொழுது, யாரும் என்னை சந்திக்காத பொழுது, இன்னொருத்தர் சந்திச்சாங்களா சந்திக்கலன்னு தெரியாதப்ப அதை பற்றி நான் கருத்து சொன்னால் அது தவறாக போயிருங்கண்ணா. அதனால் சந்திச்சவங்கன்னு சொல்கிறவங்ககிட்ட கேட்கணும், இவங்க தான் நைட்டு போய் பார்த்தாங்கன்னு சொல்கிறவங்ககிட்ட கேட்கணும். ரெண்டுலையுமே இல்லாத Annamalai கேட்டால் நான் என்ன சொல்லுவாங்கண்ணா? நான் இந்த விஷயத்தில் அப்பாவின்னு தான் உங்கள்கிட்ட சொல்லுவாங்கண்ணா.
தலைவர் வந்து Annamalai தான் அப்படின்னு விபி துரைசாமி சொல்லியிருக்காரு.
அப்படியாங்கண்ணா, அவர்கிட்ட தான் கேட்கணுங்கண்ணா. நான் தான் போட்டி இல்லை இல்லைன்னு சொல்லிட்டேன். ஏங்கண்ணா அப்புறம் எதுக்கு நான் திரும்ப கூப்பிடுறீங்க? சொல்லுங்க
காங்கிரஸ் வந்து இன்னைக்கு ஃபுல்லா கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க. பிரதமர்
அண்ணா. நான் யாரையும் பார்க்கலீங்கண்ணா. எனக்கு தெரிஞ்சு எந்த காங்கிரஸ் எங்கேயும் நான் பார்க்கல. எங்க நான் கருப்பொடி ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க? அண்ணா நான் பார்க்கல, சாரிங்கண்ணா, எனக்கு தெரியாதுங்கண்ணா, தெரியாது. எத்தனை பேர் வந்தாங்கண்ணே? 10 பேரா? கேட்க சென்னையில் 50 பேர் வருவாங்க. நான் மதுரை வந்து கூட்டம் அதிகமாயிருச்சா கம்மியாயிருச்சான்னு கேட்குறேன். சொல்லுங்கண்ணா.
மீண்டும் வந்து நீங்களே தலைவர் ஆகணும் அப்படின்னு சொல்லி பல பேர் சொல்றாங்க உங்க கட்சிக்குள்ளே இருக்கவங்கள.
அண்ணா எங்கிருந்தாலும் என்னுடைய பணியை செய்யத்தானே போறேன், உங்களை பார்க்கத்தான் போறேன், கருத்துக்களை பேசத்தான் போறேன்.
அவங்களுக்கு என்ன சொல்ல
என்னுடைய மனநிலையில் எந்த மாற்றமும் இல்லை. எப்படி நான் இன்னைக்கு இருக்கிறேனோ நாளைக்கு அதே மாதிரி தான் இருப்பேன்.
இல்லை சார், நீங்கள் ஆக்டிவாக இருக்கீங்க,
ஒரு சேர்ல உட்காரனால மாற போறது இல்லைங்கன்னா எப்பொழுதும் அதே போல் தான் இருப்பேன். அதனால பதவி வந்தாலும் மாற மாட்டேன், வராவிட்டாலும் மாற மாட்டேன். அதை பத்தி நீங்க கவலைப்படாதீங்கண்ணா.
தொண்டர்கள் உற்சாகமாக இருக்காங்க. நீங்கள் தலைவராக இருக்கிறதுனால இல்லை இல்லை, நீ இந்த தகவல் வந்ததுலேருந்து நீ உங்களை மாற்றினா சோகம் அடைஞ்சிருவோம்னு சொல்லி பிஜேபி
எப்போ உற்சாகமா அண்ணே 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 அண்ணா அண்ணா ஒரே நிமிஷம் அண்ணே, தொண்டர்களோடு அண்ணா ஒரு நிமிஷம் அண்ணா, ஒரு நிமிஷம் அண்ணா, நான் பேசிடுறேன் அண்ணா, ஒரு நிமிஷம் அண்ணா, ஒரு நிமிஷம். அவர் கேட்ட கேள்விக்கு பதில் அண்ணா. அண்ணா இந்த கட்சியில எல்லாருமே, அண்ணா இந்த கட்சியில எல்லாருமே தொண்டர் தாங்கண்ணா. அப்பப்ப ஒரு தொண்டன் ஒரு பதவிக்கு போறான், மறுபடியும் அந்த தொண்டன் அந்த பதவியிலிருந்து தொண்டனா கீழே வந்துடுறான். அப்படித்தான் எல்லோரும் பார்க்கின்றோம். எங்களை பொறுத்தவரை எங்களுக்குள்ள எந்தவித விருப்பு வெறுப்பு வேறுபாடு கிடையாது. எங்கிருந்தாலும் அதே எனர்ஜியோட வேலை செய்வாங்கண்ணா.
அதுக்கு இல்லை சார், பாஜக இளைஞர்கள் வந்து உங்க மேலே ரொம்ப இதுல இருக்காங்க.
அண்ணா நீங்க எப்போ கூட இருப்பாங்கண்ணா, எங்கேயும் போயிட மாட்டாங்க, நீங்க கவலைப்படாதீங்கண்ணா, கூட தான் இருப்பாங்க.
அவங்களுக்கு என்ன சொல்ல?
அண்ணே ஃபிளைட்டை விட்டுறேன், பாப்பாங்க.